தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யோவான் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வாக்கியம் சொல்கிறது, அவன் வியாதிக்காரத்தில் செய்த அற்புதங்களை திரளான ஜனங்கள் கண்டபடியால் அவருக்கு பின் சென்றார்கள். இந்த நாளின் செய்தியானது மகத்துவமான அற்புதம். மகத்துவமான அற்புதம் வேணும் என்று நாம் பார்க்கும்போது, மனிதனுடைய பகுத்தறிவால் விவரிக்க முடியாத அசாதாரணமான நிகழ்வுதான் ஒரு அற்புதம் என்கிறோம். ஜான் பேட்டன் என்பவர் நியூ ஹீட்ரைன்ஸ் தீவில் ஒன்று அங்கு போய் சேர்ந்த சில நாட்களில் அங்கு பயங்கரமான வறுமை காணப்பட்டது. வறுமை நிமித்தமாக தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டு உண்டானது. அந்த இடத்துல அந்த மக்களுடைய பழக்க வழக்கம் கிணறு தோண்டும் பழக்கம் இல்லாதிருந்தது. மழை பெய்யும் போது அந்த மழை பெய்யக்கூடிய தண்ணீரை பிடித்து வைத்துக் கொள்வார்கள், பாத்திரத்தில் பிடிப்பார்கள், அல்லது எங்கேயாவது நீரோடை இருந்தால் அந்த நீரோடைக்கு சென்று தண்ணி மொண்டு வருவார்கள். இந்த தீவினர் இந்த தீவினருக்கு எப்படியாச்சும் இயேசுவுடைய அன்பை சொல்ல வேண்டும் என்று சொல்லி தீர்மானித்த அந்த பேட்டனுக்கு என்ன செய்யலாம் என்று யோசித்த போது அவருக்கு ஒரு ரட்சிப்பின் திட்டத்தை சொல்ல தீர்மானித்தார்கள். ரட்சிப்பின் செய்தியை சொல்ல நல்ல ஒரு வழி தெரிந்தது. என்னவென்று பார்க்கும்போது, பொதுவாக மேலிருந்து தண்ணீர் கிடைக்கும், மழை பெய்யும். ஆனால் தரை குழியிலிருந்து நம்முடைய ஒரு தேவன் இருக்கிறார், அந்த தேவன் தண்ணீர் தர முடியும் என்று சொன்னார். அதை நான் நம்புவதாக அங்கிருந்த கிராம தலைவரும் அவர்கள் கூறினார். உடனே எல்லோருமாய் சேர்ந்து கிண கிணறு தோண்ட ஆரம்பித்தார்கள். அந்த நற்செய்தியாளர் தேவன் தரையிலிருந்து மழையை தரப்போகிறார் என்ற செய்தி அந்த தீவிரர் மத்தியிலே பரவ ஆரம்பித்தது. மிகவும் ஆச்சரியத்தோடு எல்லோரும் கிணறை தோண்டுவதை பார்க்க வந்தார்கள். சில நாட்கள் சென்றது. கிணறை தோண்டிக் கொண்டே இருந்தார்கள். அப்பொழுது கிணறு தோண்டுவதை பார்த்தபொழுது அந்த நற்செய்தியாளர் தோண்டிக் கொண்ட போது அந்த சிலர் ஊற்று உடைந்து தண்ணீர் மேலே வந்தது. அதை பார்த்த மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அந்த இதுதான் அவருக்கு செய்த ஒரு பெரிய நற்செய்தி. பூமியிலிருந்து தேவன் தண்ணியை கொண்டு தர முடியும் என்று சொல்லி ஒரு நற்செய்தியை கிணறு தோண்டி அந்த மக்களுடைய வாழ்க்கையிலே அந்த தண்ணீர் செய்தார்கள். அந்த சம்பவம் உலகத்தையே தலைகீழாக மாற்றிப்படுவதாக இருந்தது. தலையிலிருந்து மழை பெய்திய ஊற்றுக்கண் துறந்த தெய்வனே மெய்யான தெய்வம் என்று சொல்லி அந்த தீவிர மக்கள் எல்லாம் தெரிந்து கொண்டார்கள். மழை பெய்த அந்த மழையை நம்பியிருந்த மக்களுடைய வாழ்க்கையிலே இனி நாங்கள் எல்லோரும் அந்த தரையிலிருந்து தண்ணீர் கொடுத்த மெய்யான தேவனை நாங்கள் தொழப்போகிறோம் என்று சொல்லி அந்த தெய்வத்தை தொழ ஆரம்பித்தார்கள். நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை நீங்கள் நானும் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக ஊழியத்திலே அநேக திட்டங்கள் உண்டு. ஆனால் இவர் கையாண்ட முறை ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை மக்களும் அதற்கு பின்பற்றினார்கள். இப்படிதான் அங்கே சத்தியம் பரவுவது. அந்த பேட்டனின் மழை எதனால் உண்டாகிட்டு என்று சொல்லி பெரும்பாலானோருக்கு தெரியாது இருந்தது. அதனால் மழை நீரை உறிஞ்சி பூமி உறிஞ்சுகிறது. அது ஒரு குறிப்பிட்ட அடுக்கைக்கு கீழே படுகையில் ஓட ஆரம்பித்தது. அந்த தீவிர எல்லாருக்கும் தெரியாது. தன் பகுத்தறிக்கு எட்டாத விஷயங்கள் நிகழும்போது அவர்கள் அற்புதம் என்று ஒத்துக்கொண்டார்கள். அந்த கிராமம் முழுவதுமாய் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். ஒரே ஒரு அற்புதமான ஒரு காரியம், கீழிருந்து தண்ணீர் வந்தது. அதை அறிந்த பிள்ளைகள் மெய்யான தெய்வம் என்று சொல்லி அறிந்து கொண்டார்கள். ஆம், தேவனுடைய அன்பான பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் இதே மாதிரி அநேக அற்புதங்களை செய்கிறார். அந்த அற்புதங்களை செய்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் மகத்துவமான அற்புதத்தை இந்த நாளில் செய்ய தேவன் கிருபை செய்வாராக. God bless you.